கடலை நம்பி தான் இருக்கிறோம். கடன் பட்ட காரணமே இந்த பீஞ்சை நம்பி, இந்த டைட்டரை நம்பி தான் இந்த கடன் பட்ட நாங்கள். இதை நாங்கள் மறைச்சால் நாங்கள் வேறு தொழில் ஒன்றுமே செய்ய இயலாது.
இது ஒரு சரியான தீர்ப்பொண்டு வரையிலன்னு சொன்னால் நான் தீ குளிச்சு சார தவிர வேறு வழி இல்லை.
மட்டக்களப்பு, மன்னார், முல்லைத்தீவு, புத்தளம், தழுவை, யாழ்ப்பாணம் அப்படி எல்லா இடமும் இருந்து எல்லா சம்மாட்டிமாரும் முப்பது பேருக்கிட்ட சாப்பாடு சம்பளம் சரியான கஷ்டத்து மத்தியில் கொடுத்து கொண்டு இருக்கிறோம். அவர் நல்லது செய்கிறார். அவர் இந்த கண்டியில் அவர் முழுக்களமாக அவர் அவர் நல்லவர், நல்லது நல்ல தீர்வு தருவார்ன்றதான் எங்களுடைய எதிர்பார்ப்பு.
உழவு இயந்திரங்களில் விஞ்ச் இயந்திரங்களை பொருத்தி மேற்கொள்ளப்படும் கரைவலை மீன்பிடி தொழிலுக்கு அரசாங்கத்தினால் தடை விதிக்கப்பட்டிருந்தது. இந்த தடையை நீக்க கோரி கரைவலை மீன்பிடி தொழிலாளர்கள் ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்பாக கடந்த ஐந்தாம் திகதி சத்தியாகிரக ஆர்ப்பாட்டம் ஒன்றை ஆரம்பித்திருந்தனர். இன்று ஒன்பதாவது நாளாகவும் இந்த போராட்டம் தொடர்ந்து வருகிறது. இந்நிலையில் இன்று பிற்பகல் பனிரெண்டு மணியளவில் ஜனாதிபதி செயலகத்திலிருந்து இந்த இடத்திற்கு வருகை தந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் இன்றைய தினம் மாலை நான்கு மணிக்கு இவர்களை சந்திப்பதாகவும் இவர்களுடைய பிரச்சினைக்கு தீர்வு வழங்குவதாகவும் உறுதியளித்துள்ளார். ஆகவே மாலை நான்கு மணிக்கு ஜனாதிபதியினுடனான சந்திப்பு இடம்பெறும் என இங்குள்ளவர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். ஆகவே பொறுத்திருந்து பார்க்கலாம் ஜனாதிபதியினுடைய தீர்மானம் எவ்வாறதாக அமைய போகின்றது என்பது தொடர்பில்.
என்ற இடம் முல்லைத்தீவு. நாங்கள் வந்து இன்றையோட ஒன்பது நாள் இதில் வந்து சத்தியாகிரகம் இருக்கிறோம். எங்களுக்கு இன்றைக்கு தான் உண்மையிலேயே எங்களோட ஜனாதிபதியால் எங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு ஒன்று கிடைச்சிருக்கு. நாலு மணிக்கு எங்களை கூப்பிட்டு கதைக்கிறேன்னு சொல்லியிருக்கு. கதை கதைக்கிறபடியால் கதைச்சால்தான் எங்களுக்கு என்ன நடக்கும்ன்றது எங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த ஒன்பது நாளும் நாங்கள் சரியான மழை வெயில் கஷ்டத்து மத்தியில் இருந்தால் எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வு ஒன்று கிடைக்கணுமெண்டு இன்றைக்கு நாலு மணிக்கு கூப்பிட்டுருக்கு. நல்ல ஒரு தீர்வு எங்களுக்கு தருவார்ன்றதை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். உண்மையிலேயே நாங்கள் மனித வலுவை வச்சு இந்த முறை இந்த கடலில் இழுக்க இயலாது. அதில் எங்களோட கோரிக்கை, நாங்கள் நவீன முறைக்கு வந்து விஞ்ச விஞ்சால் இழுத்து கொண்டிருந்தோம். நாங்கள் எல்லாமே விஞ்சி மிஷின் மிஷினை விஞ்சி மிஷினில் பூட்டி விஞ்சில் இழுக்கிற வேலை செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அது இப்போ நவீன முறையில் எல்லா எல்லாம் நவீன முறைக்கு மாறின பிறகு நாங்களும் நவீன முறைக்கு வந்துட்டோம். ஆனால் அந்த நவீன முறையை இப்போ ஒரு சிலர் அதை மண் அரிக்குது, பவளப்பாறை அரிக்குதுண்டு சும்மா கருத்துக்களை சொல்லி கொண்டிருக்கணும். ஆனால் அது உண்மையான விடயம் இல்லை. இலங்கை பூரா முப்பது பேருக்கிட்ட வச்சு கொண்டு இருந்து சாப்பாடும் சம்பளம் கொடுத்து கொண்டு இருக்கிறோம். இலங்கை பூரா மட்டக்களப்பு, மன்னார், முல்லைத்தீவு, புத்தளம், தழுவை, யாழ்ப்பாணம் அப்படி எல்லா இடமும் இருந்து எல்லா சம்மாட்டிமாரும் முப்பது பேருக்கிட்ட சாப்பாடும் சம்பளம் சரியான கஷ்டத்து மத்தியில் கொடுத்து கொண்டு இருக்கிறோம். அதுதான் எங்களுக்கு பெரிய இழப்பு. ஃபுல் இதே செய்யவே இல்லை, பெரிய பாதிப்பு. ஆக்களை வச்சு சம்பளம் கொடுக்குறோம், அது பெரிய ஒரு பாதிப்பு எங்களுக்கு. மக்களுக்கு பெரிய பாதிப்பு என்னவென்று சொன்னால் மீன். இன்றைக்கு வந்து நாங்கள் கரவலை விலைக்கு முந்நூறுரூவா வித்த மீன் இன்றைக்கு எண்ணூறுரூவா எழுநூறுவா விற்கிற அளவுக்கு வந்துட்டு இதால் மக்களும் சரியாக பாதிக்கப்படுகிறது.
உங்களுக்கு எதிரான மாதிரியான
அவர் எதிரான எதிரான தீர்வு எங்களுக்கு தரமாட்டேன். ஏன்னா அவர் நல்லது செய்கிறார். அவர் இந்த கண்டியில் அவர் முழுக்களமாக அவர் அவர் நல்லவர், நல்லது நல்ல தீர்வு தருவான்றதான் எங்களுடைய எதிர்பார்ப்பு.
உங்களோட வீட்டு நிலைமை, உங்களோட பொருளாதார நிலைமை, வாழ்வாதாரத்துக்கு.
சரியா வாழ்வாதாரம் சரியான பின்தங்கின நோக்கத்தில் போய் கொண்டிருக்கிறது. எங்கள்கிட்ட வாழ்வாதாரம் வந்து இந்த மீனை கடலை நம்பி தான் இருக்கிறோம். கடலை நம்பியும் அரைவாசி நாங்கள் இந்த கடன்பட்ட காரணமே இந்த பீஞ்சை நம்பி இந்த டைட்டரை நம்பி தான் இந்த கடன் பட்டு நாங்கள். எங்களுக்கு இப்போ ஒரு கோடி ஒன்றரை கோடி ரூபா கடன் இருக்குது. இதை நாங்கள் மறைச்சால் நாங்கள் வேறு தொழில் ஒன்றுமே செய்ய இயலாது. நாங்கள் இந்த இடத்த விட்டு போகவும் இயலாது. ஏன்னா அங்கே போனால் எங்களுக்கு வட்டி கடன் ஒரு பக்கம், பேங்க் லோனுகள் ஒரு பக்கம், லீசிங் பிரச்சனை, அதால் எல்லா பக்கத்தாலும் பிரச்சனை இருக்குது. எங்களுக்கு இவ்வளோ ஒரு மாதம் தொழில் முடிகிற நாளாகி இவ்வளோ ஸ்டாக் ஸ்டாக்கில் இருக்கிறோம் நாங்கள். இல்லைன்னா எங்களுக்கு ஒரு கொஞ்சம் கடனை இவ்வளோத்துக்கு நாங்கள் தீர்த்துருக்கலாம். இதை நிப்பாட்டி அரசாங்கம் வச்சுக்கிறதால நாங்கள் ஒன்றுமே செய்யலாம் கிடக்கு. அதுதான் நாங்கள் இப்போ ஒன்பது நாளாக வீட்டையும் போகாமல் குளிப்பில்லாமல் ஒன்றுமில்லாமல் இந்த குழம்புலேயே இருக்கிறோம். நல்ல தீர்வு ஒன்று தருவாருன்னு தான் நாங்கள் நம்பி இருக்கின்றோம். நல்ல ஒரு தீர்வு தந்தார். அவருக்கும் அவருடைய ஆட்சி எல்லாத்துக்கும் நன்றி சொல்லுகின்றோம்.
முல்லத்தி அலம்பிலேருந்து வந்திருக்கிறோம். வேறு முதலாளிமாரோட தொழில் முந்தைய காலம் தொழில் செய்வோம் அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னுக்கு. இப்போ நாங்கள் ஒரு தொழிலை முதல்ல போட்டு தொழிலை செய்கிறவர்கள்ட்ட காலப்பகுதியில் இப்போ வீஞ்ச நிப்பாட்டிருக்கு. அதில் நாங்கள் கடன் தனிகளோட நிற்கிறோம். ரெண்டு கோடி கிட்ட கடன் எனக்கு லோனுகள் லீசிங்குகள் அப்படி இப்படின்னு சரியான கடன்கள்ல இருக்குது. இது ஒரு சரியான தீர்ப்பொண்டு வரையிலைன்னு சொன்னால் நான் தீ குளிச்சு சார தவிர வேறு வழி இல்லை.